வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் மார்க்கெட்டில் உள்ள எட்நூறு கடைகளை இடித்து கட்டும் விவகாரம் தொடர்பாக கடை வியாபாரிகளிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மார்க்கெட் கடைகளை இடித்து நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பது கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இதற்காக உழவர் சந்தை பகுதியில் தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டது. ஆனால் அங்கு தொலைவாக உள்ள எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை என்று கூறி செல்ல மறுத்தனர். இருந்தபோதிலும் பதினைந்து நாட்களுக்குள் கடைகளை காலி செய்ய வியாபாரிகளுக்கு அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கியதால் வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் நகராட்சி ஆணையாளர் இளம்பரிதி தலைமையில் அனைத்து வியாபாரிகளும் முன்பு கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பெரும்பாலான வியாபாரிகள் மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளை இடிக்க தங்களுக்கு கால அவகாசம் மீண்டும் வேண்டும் எனவும், தற்பொழுது உழவர் சந்தை அருகே கட்டப்பட்டுள்ள கடைகள் சிறியதாக உள்ளதாகவும், மேலும் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் குன்னூர் நகரப் பகுதியிலேயே கடைகளை புதியதாக அமைத்து தர வேண்டும் என்றும் பல வியாபாரிகள் தங்களது கருத்துக்களை முன்வைத்தனர். மேலும் ஆயிரத்தி எட்நூற்று அறுபதாம் ஆண்டிற்கு பிறகு ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பாரம்பரியமான கட்டிடங்கள் மார்க்கெட்டில் உள்ளதால் இதனை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வியாபாரிகள் கருத்துக்களை முன்வைத்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
கடைகளை பற்றி சொல்லணுன்னாக்கா எல்லாருமே வந்து தங்களுடைய குறைகள்லாம் சொல்லிட்டீங்க. ஆணையாளர்கிட்ட வேண்டுகோள் தான் வைக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து போராட வரல, வாதாட வரல, மக்கள் சார்பாக வேண்டுகோள். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மார்க்கெட் வியாபாரம் என்பது சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான ஒரு மார்க்கெட் கடை இது. இந்த கடைக்கு இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர்கள் கலைஞர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஃபிளட் டைம்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்திருக்காரு. ஏனென்று சொன்னால் இந்த வியாபாரிகள் நலன் காப்பதற்காக. அதே போன்று குன்னூர் நகராட்சியில வந்து முக்கிய வருவாயாக எத்தனை வருவாய் இருந்தாலும், சொத்து வரி, குடிநீர் எத்தனை வருவாயாக இருந்தாலும் கிட்டத்தட்ட எட்நூத்து ஐம்பது கடை மூலமாக
கண்டென்ட் மட்டும் பேசுங்க. அதெல்லாம் பேசிட்டாங்க, நிறைய மீட்டிங்கில் பேசிட்டாங்க. இது மட்டும் கோரிக்கை வேண்டுகோள் மட்டும், அது நிறைய பேசிட்டாங்க.
வேண்டுகோள் தான் சார் வைக்கிறேன். ஒன்னே கால் கோடி இருந்த வருமானம் இன்னைக்கு ஆறு கோடி நம்ம நகராட்சி கடைகள் மூலமாக வருது. இந்த வருவாயை பொறுத்து தான் நம்ம வந்து நகராட்சி இயங்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன். இந்த வியாபாரியுடைய கோரிக்கைகள் பல்வேறு கூட்டங்கள் நடத்தி உங்களுடைய கோரிக்கையாக பல்வேறு மனுக்களாக கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒன்றே ஒன்று என்ன கேட்குறேன்னா, இந்த வியாபாரிங்க இவங்களுடைய கஷ்டத்துக்காக சாதாரண கவுன்சிலர்லேருந்து நகராட்சி தலைவர்லேருந்து எம்எல்ஏலேருந்து மந்திரியிலிருந்து முதலமைச்சர் வரைக்கும்.
நன்றி.
எங்களுக்கு வந்து இப்போ வந்து எங்கள் நகையோட மக்களோட நகை பூரா எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் இடத்த மாற்றினோன்னா மக்கள் எல்லாம் கேட்பாங்க, இவங்க எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க, இங்கே போயிட்டாங்க, எங்கே போயிட்டாங்கன்ட்டு அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் மக்களுக்கு வரும் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து மக்களோட பொருள் வைக்கிறோம், ஒரு இடத்துல வைக்கிறோன்னா அதோட சேஃப்டி, அந்த சேஃப்டியை பார்த்தே தீரணும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஐடிபி காம்ப்ளெக்ஸ், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே நகைக்கடை வைக்கிற எந்த இதுவுமே இல்லைங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட் ஒரு பொருள் வைக்கிறோம், ஒரு பேங்க்கில் வைக்கிறோம், பேங்க்கில் வந்து லாக்கரில் வைக்கிறோன்னா அதுக்கு உண்டான எல்லா சேஃப்டி அதில் இருக்கா சார்? ஆரோ சார் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக இருக்கு.
அதில் எப்படி என்ன இருக்குது? நீங்கள் நம்ம போய் ஆய்வு செய்யலாமா சார்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லை.